அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். நாளைக்கு ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளைய நாள் பிரபஞ்ச வசிய நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை பல நூறு வருடங்கள் ஆனாலும் நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதுலயும் நாளைய நாள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புமே ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு அமைப்பா நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில அப்படி இல்லைன்னா நைட்டு சரியா 8:08 இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய வெறும் 8 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். 8 திக்குல இருந்தும் நிச்சயமா பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அதுலயும் நமக்கு இப்ப இருக்கக்கூடியது ஆடி மாசத்துல வரக்கூடிய 4வது வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளிய பத்தி நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த அளவுக்கு விசேஷமானதுன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு வரலட்சுமி விரதமும் இருக்கு. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம் கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி நாளைய நாள்ல ஆடி மாசத்தோட பௌர்ணமியும் நமக்கு இருக்கு. பொதுவா பௌர்ணமி நாள்னாலே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி, அதுலயும் வரலட்சுமி விரதத்தோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி இன்னமுமே விசேஷமானது. அதே மாதிரி நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைக்கு மத்தியானம் இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு வருது. இந்த அபிஜித் நட்சத்திரத்துக்கான பதிவு நம்ம சேனல்ல ஏற்கனவே 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த 24 நிமிடத்துல இந்த வார்த்தையை மட்டும் சொன்னாலே போதும், அளவில்லாத பணம் சேரும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டாவது வீடியோல இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கக்கூடிய டைம்ல இத வாயில வச்சுக்கிட்டு என்ன வரம் கேட்டாலும் உடனே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க.
அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில நாளைய நாள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி லயன்ஸ் கேட் போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. அது என்ன லயன்ஸ் கேட் போர்ட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆவணி மாசத்துல சூரிய பகவான் சிம்ம ராசியில சஞ்சரிப்பாரு. சூரியன் ஒவ்வொரு தமிழ் மாசத்திலையும் ஒவ்வொரு ராசியில இருப்பாரு. அந்த வகையில இப்ப நாம ஆடி மாசத்தோட கடைசி நாட்கள்ல இருக்கோம். அதாவது நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 23ஆம் தேதி. அப்போ சூரியன் சிம்ம ராசியை நோக்கி நகர ஆரம்பிப்பாரு. அந்த வகையில சூரியனும் சிம்ம ராசியும் ஒரே நேர்கோட்டுல அலைனா இருக்கக்கூடிய சமயத்துல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். அதை தான் நாம லயன்ஸ் கேட் போர்ட்டல்னு சொல்றோம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாசம் 8ஆம் தேதி இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் ஓபன் ஆகும். இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. பொதுவா இந்த போர்ட்டல் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு எனர்ஜி ஷிஃப்ட் இருக்கும். இந்த நாள்ல நம்ம மேனிஃபெஸ்டேஷன் செய்யும் போது நம்மளோட ஃப்ரீக்வன்சி லெவலும் நமக்கு எது தேவையோ அந்த அளவுக்கு உடனடியா உயரும். அதாவது நமக்கு பணம் தேவைன்னா அந்த பணத்தோட ஃப்ரீக்வன்சிக்கு நாமளும் இணைவோம். அந்த வகையில இந்த எனர்ஜி ஷிஃப்ட் ஒவ்வொரு மாசமும், அதாவது இந்த போர்ட்டல் நமக்கு ஒவ்வொரு மாசமும் வரும். இந்த 8-8 போர்ட்டல்ல அப்படி என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நம்பர். அந்த வகையில ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய இந்த 8-8ங்கிற போர்ட்டல் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதுலயும் நாளைக்கு நமக்கு பௌர்ணமியும் இருக்கிறது இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா அபிஜித் நட்சத்திரம், வரலட்சுமி விரதம், இப்படி பல சிறப்புகள் நாளைய நாள்ல இருக்கு. ஒவ்வொரு மாசமும் அபிஜித் நட்சத்திரம் வரும், ஒவ்வொரு வருஷமும் லயன்ஸ் கேட் போர்ட்டல் வரும், ஒவ்வொரு வருஷமும் வரலட்சுமி விரதம் வரும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி வரும். இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தவற விடாதீங்க. திரும்பி இதே மாதிரியான அமைப்பு நமக்கு வருமானு தெரியாது. சரி, இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல காலையில அப்படி இல்லைன்னா நைட்டு 8:08 பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம எழுத வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு காலையில இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா நீங்க குளிக்காம இருந்தா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
இருந்தாலும் முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்னு காலையில 8:08, அப்படி இல்லைன்னா நைட்டு 8:08 சரியா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த நேரம் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இத தவற விட்டுறாதீங்க. இப்ப நான் சொன்ன ரெண்டு டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல, ஒன்னு காலையிலயோ அப்படி இல்லைன்னா நைட்டோ நீங்க எழுதினாலே போதும். ரெண்டு டைமும் எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர் எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு ஏதாவது நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதையும் பயன்படுத்திக்கலாம். மந்திரங்களை எழுதுறதுக்கு நோட்புக் வச்சிருந்தீங்கன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி காலையில அப்படி இல்லைன்னா நைட்டு சரியா 8:08 உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கணும்னு சொல்லி நேர்மறையா பாசிட்டிவா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த ஒரு பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையையும் சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை ஒன்னு இங்கிலீஷ்லயோ அப்படி இல்லைன்னா தமிழ்லயோ 8 முறை நீங்க எழுதுங்க. இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I activate lion power now. I attract unstoppable wealth and golden opportunities. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I activate lion power now. I attract unstoppable wealth and golden opportunities. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க, இப்போது சிங்கத்தின் சக்தியை செயல்படுத்துகிறேன். நான் அளவில்லாத செல்வத்தையும் பொன்னான வாய்ப்புகளையும் ஈர்க்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இப்போது சிங்கத்தின் சக்தியை செயல்படுத்துகிறேன். நான் அளவில்லாத செல்வத்தையும் பொன்னான வாய்ப்புகளையும் ஈர்க்கிறேன். இந்த மாதிரி தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ 8 டைம்ஸ் 8 முறை எழுதிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ வச்சுக்கோங்க. இந்த பேப்பரை நீங்க தூக்கி போடணும், எரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த பேப்பர் தானா டேமேஜ் ஆயிடுச்சுன்னா மட்டும் இந்த பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.